அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம். நம்ம இன்னைக்கு ஒரு கியர் டூத் வெர்னியர் காலிப்பரை பற்றி பார்க்க போகிறோம். கியர் டூத் வெர்னியர் காலிப்பர் அப்படின்னா அது வேற ஒன்றும் கிடையாது. கியர்னா பல்சக்கரம். பல்சக்கரத்தில் ஒரு பல்லில் இருக்கக்கூடிய ரெண்டு விதமான அளவுகளை பார்க்க போகிறோம். ஒரு பல்லில் இருக்கக்கூடிய ரெண்டு விதமான, அதாவது ஒரு டீத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு விதமான அளவுகளை செக் பண்ணுறதுக்கு இந்த கியர் டூத் வெர்னியர் காலிப்பர் பயன்படுது. இந்த கியர் டூத் வெர்னியர் காலிப்பரை பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் வெர்னியர் ஸ்லைடிங் காலிப்பர் இருக்குல்ல, அதில் என்னென்ன ஸ்கேல்லாம் இருக்குமோ அதுவே இதுலேயும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு மெயின் ஸ்கேலு, ஒரு வெர்னியர் ஸ்கேல் இங்கே இருக்குது. ஒரு மெயின் ஸ்கேலு, ஒரு வெர்னியர் ஸ்கேல். ஓகேவா? ஏற்கனவே சொன்னேன், ஒரு கியர் டூத் வெர்னியர் காலிப்பர்னா ஒரு டீத்தோட ரெண்டு விதமான அளவுகளை செக் பண்ணுறதுக்கு பயன்படுதுன்னு. அது என்னது, அந்த டீத்தில் என்ன ரெண்டு விதமான அளவுகளை அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா கோடல் திக்னஸ்ன்னு சொல்லுவாங்க, கோர்டல் அடண்டம்னு சொல்லுவாங்க. Chordal thickness and chordal addendum, இதை ரெண்டையும் கரெக்டாக மெஷர் பண்ணி செக் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த vernier gear tooth vernier caliper பயன்படுது. ஓகேவா? வெர்னியர் கியர் டூத்து காலிப்பரோட யூஸ் என்னன்னு கேட்டால், ஒரு பல்சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்லு, ஒரு டீத்தோட கோர்டல் திக்னஸ், கோர்டல் அடண்டம் அப்படின்ற டேட்டாவை மெஷர் பண்ணி பார்க்கறதுக்கு தான் இது பயன்படுது. இந்த வெர்னியர் கியர் டூத் காலிப்பரில் எப்பயும் போல் வெர்னியர் ஸ்லைடிங் காலிப்பரில் இருக்கிற பார்ட்ஸ் தான் இருக்குது. அடிஷனலாக ரெண்டு வெர்னியரை ஒட்ட வச்ச மாதிரி இருக்குது. இது பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஹரிஜாண்டல் பொசிஷனில் ஒரு வெர்னியர் இருக்குது, வெர்டிக்கல் பொசிஷனில் ஒரு வெர்னியர் இருக்குது. சரியா? ஹரிஜாண்டல் பொசிஷனில் இருக்கிற வெர்னியர் காலிப்பர் அந்த பல்சக்கரத்தில் இருக்கக்கூடிய பல்லோட திக்னஸை, கோர்டல் திக்னஸை மெஷர் பண்ணுறதுக்கு பயன்படுது இந்த ஹரிஜாண்டல் வெர்னியர். வெர்டிக்கல் ஷேப்பில் இருக்கிற இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வெர்னியர் அந்த டீத்தோட கோடல் அடண்டம்னு சொல்லக்கூடிய உயரத்தை செக் பண்ணுறதுக்கு இந்த வெர்டிக்கல் கியர் டூத் காலிப்பர் பயன்படுது. அப்போ ரெண்டு காலிப்பரை சேர்த்தா கிடைக்கிற ஒரு அமைப்பு தான் இந்த கியர் டூத் வெர்னியர் காலிப்பர். ஓகேவா? இதில் மெயினான பார்ட்ஸ்னால் உங்களுக்கு தெரிஞ்சதான். மெயின் ஸ்கேல் இருக்குது, ஃபிக்ஸட் ஜா இருக்குது, மூவபிள் ஜா இருக்குது, வெர்னியர் ஸ்கேல் இருக்குது. இந்த இடத்துல லாக்கிங் ஸ்க்ரூ ரெண்டு கொடுத்துருக்காங்க, ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வெர்டிக்கல் ஸ்கேல்லையும் என்ன கொடுத்துருக்காங்க? லாக்கிங் ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க, மெயின் ஸ்கேல் இருக்குது, வெர்னியர் ஸ்கேல் இருக்குது. இந்த வெர்னியர் ஸ்கேலை நகர்த்துறதுக்கு பயன்படக்கூடிய ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஸ்க்ரூ இருக்குது. ஓகேவா? இதுதான் இதோட மெயின் பார்ட்ஸேவும். அப்போ ஒரு பல்சக்கரத்தில் இருக்கக்கூடிய மெயினான அளவு அப்படின்னு சொல்லக்கூடிய கோர்டல் திக்னஸ், கோர்டல் அடண்டம், இதை ரெண்டையும் அளக்கிறதுக்கு தான் இந்த வெர்னியர் கியர் டூத்து காலிப்பர் பயன்படுது. இது எப்படி மூவ் ஆகும், எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே பாருங்க, ஹரிஜாண்டல் ஸ்கேலு இப்படி நகரும், ஹரிஜாண்டல் ஸ்கேலு இப்படி நகரும். ஓகேவா? சரி, ஹரிஜாண்டல் ஸ்கேலை இப்படி நகர்த்துறோம். இதை மெதுவாக நகர்த்தணும் அப்படின்னு நினச்சா இதில் ஃபஸ்ட்டில் இருக்கிற லாக்கிங் ஸ்க்ரூவை லாக் பண்ணிவிட்டு இந்த ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூவை இப்படி சுற்றினோம்னா இது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்க, இப்போ லாக்கிங் ஸ்க்ரூ கழுதை தளர்த்திட்டேன். ஓகேவா? இப்போ இந்த வெர்னியர் ஸ்கேலை நான் மெதுவாக நகர்த்தணும் அப்படின்னா இந்த ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு பாரு, இந்த ஸ்க்ரூவை நல்லா லூஸ் பண்ணிவிட்டு இதை தேவையான டிஸ்டன்ஸில் வச்சுட்டு இந்த ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட் லாக்கிங் நட்டை நல்லா லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிவிட்டு இந்த ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட்டு பார்ட்ஸில் இருக்கக்கூடிய ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூவை வலது பக்கமாகவோ இடது பக்கமாகவோ இப்படி நகர்த்தினோம்னா பாருங்க, அது மைனூட்டாக நகரும். நகருதா? ஓகேவா? ஒன்றுலேருந்து பார்த்தாலே தெரியும். இப்படி மைனூட்டாக ரொம்ப அக்யூரஸியாக நம்ம நகர்த்தணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூவோட லாக் நட்டை லாக் பண்ணிவிட்டு ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூவை ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணால் நகரும். அப்போ அந்த டீத்தோட அந்த கோர்டல் திக்னஸை கரெக்டான பொசிஷனில் லாக் பண்ணுறதுக்கு இந்த ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ நம்மளுக்கு ஈஸியாக பயன்படும். அதே மாதிரி தான் இங்கேயும் இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, ஒரு டீத்தோட ஹைட்டை இதில் ஒரு ஸ்லைடு பார்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லைடு பார்ட்டு அந்த டீத் மேலே போய் உட்காரும். ஓகேவா? இது திக்னஸை லாக் பண்ணும், இது அந்த டீத் மேலே போய் உட்காரும். ஓகேவா? உட்காரும்போது நம்மளுக்கு இங்கே ஒரு மெயின் ஸ்கேல் இருக்குது, இங்கே ஒரு வெர்னியர் ஸ்கேல் இருக்குது. இதில் மெதுவாக போய் உட்கார வைக்கணும்னா இதுக்கும் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு fine adjustment screw with lock nut கொடுத்துருக்காங்க. லாக் நட்டை நான் கீழே எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி இதை லாக் பண்ணிவிட்டு இந்த ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூவை இப்படி ரொட்டேட் பண்ணோம்னா இது மேலேயோ கீழேயோ என்ன செய்ய முடியும்? இந்த நகருதா? மேலே நகருதா? இப்போ கீழே நான் மாற்றி சுத்தேன், வேறு ஒன்றும் கிடையாது. இப்படி மெயினூட்டாக போய் என்ன செய்யலாம், அந்த டீத்து மேலே நம்ம என்ன செய்யலாம், உட்கார வைக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி தான் இந்த கியர் டூத் வெர்னியர் காலிப்பரை நம்ம பயன்படுத்தணும். ரீடிங் எடுக்கிறது எப்பயும் போல தான். சரியா? இதில் என்ன அக்யூரஸியில் இருக்குன்னு அவங்களே கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சரியா? இன்ச்சஸ்னால் இன்ச்சஸில் கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படியே தலை அழகா திருப்புனீங்கன்னா எம்எம்மில் இருக்கும். சரியா? அங்கே பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், இருக்கா?
நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். பாயிண்ட்டு not ஒன்னா கொடுத்துருக்காங்களா? இங்கே பாரு, இன்ச்சஸ் இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்களா? அப்போ இங்கிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற ஸ்கேல் என்ன அப்படின்னு கேட்டால் இன்ச்சஸ். அப்படியே பாருங்க, திருப்பி கொடுத்துருக்காங்களா? ஒன்று பை ஐம்பது பாயிண்ட் not two accuracy. இங்கேயும் பாரு கொடுத்துருக்காங்க பாரு. ஓகேவா? அப்போ இந்த கியர் டூத் வெர்னியர் காலிப்பரில் இன்ச்சஸ் அளவை பார்க்கணும் அப்படின்னா அப்படியே திருப்பணும். ஓகேவா? அப்படியே எம்எம் அளவை பார்க்கணும் அப்படின்னா இங்கிட்டு திருப்பிக்கிற வேண்டியதான். அப்போ இதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு ஐடியா வரணும். என்ன வரணும்? ஒரு பல்சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்லோட கோர்டல் திக்னஸ், கோர்டல் அடண்டம் அப்படின்ற ஸ்பெசிஃபிக் பார்ட்ஸை அக்யூரேசியாக மெஷர் பண்ணுறதுக்கு இன்ச்சஸ்லேயும் அல்லது எம்எம்ல, இன்ச்சஸில் அல்லது எம்எம்ல அளக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வேணும்? வேறு கியர் டூத் வெர்னியர் காலிப்பர் வேணும். அது எப்படி ஒர்க் ஆகுது, அது பார்ட்ஸ் என்னன்னு சொன்னேன். எம்எம்ல வேணா ஒன் சைடு பார்க்கணும், இன்ச்சஸில் வேணா அப்படியே அடுத்த சைடு திருப்பிக்கணும். ரெண்டு மெஷர்மெண்ட்டையும் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கியர் டூத் வெர்னியர் காலிப்பரில் மெஷர் பண்ணி செக் பண்ண முடியும். ஓகேவா? பார்த்த அனைவருக்கும் நன்றி. இப்போ இதில் பாருங்கள், கோர்டல் அடண்டம், கோர்டல் திக்னஸ் இதில் இருக்கா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க, அது என்னதுன்னு இங்கே காட்டியிருக்காங்க. இப்படி தான் செட் பண்ணி இதை அளந்து பார்க்கணும். ஓகேவா? இந்த பல்சக்கரத்தை பொறுத்தளவுக்கு பல்லில் நிறைய குறிப்புகள் இருக்குது, பார்ட்ஸுகள் இருக்குது. அது நம்மளுக்கு தெரிஞ்சணும். தெரிஞ்சாதான் இந்த கியர் டூத் வெர்னியர் காலிப்பரவே பயன்படுத்த முடியும். கியர் டூத் வெர்னியர் காலிப்பரை பயன்படுத்தணும், அது ஸ்பெசிஃபிக்காக எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா இங்கே அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கார்டல் திக்னஸ், கார்டல் அடண்டம்னு கொடுத்துருப்பாங்க. இதை மெஷர் பண்ணுறதுக்கு தான் இந்த கியர் டூத் வெர்னியர் காலிப்பரவே நம்ம பயன்படுத்துகிறோம். வெர்டிக்கல் ஹைட்டை செட் பண்ணுறதுக்கு பயன்படுது, ஹரிஜாண்டல் டீத்தோட கோடல் திக்னஸை செக் பண்ணுறதுக்கு பயன்படுது அப்படின்றதான் கான்செப்ட். ஓகேவா? இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு பல்சக்கரத்தோட வரைபடம். இந்த பல்சக்கரத்தில் பாருங்கள், எங்கே பாருங்க, டூத்தோட திக்னஸ் கொடுத்துருக்காங்களா? சரியா தெரியும்னு நினைக்கிறேன். அதே போல் ஒரு டீத்தோட மேல் பகுதி, ஒரு முழு டீத் இருக்குது, அதோட மைய பகுதியிலேருந்து பாதி டீத்தை அடண்டம்னு சொல்கிறோம், பாதி டீத்தை டெடண்டம்னு சொல்கிறோம். இப்படியும் சொல்லலாம்.
ஆனால் ஒரு மேஜர் டயாமீட்டர், ஒரு ரூட் டயாமீட்டர், அதுக்கு இடையில ஒரு பிச்சு சர்க்கிள் வருது. ஒரு டீத்தை ரெண்டாக பிரிக்கிற மையக்கோட்டுக்கு பேர் பிச்சு சர்க்கிள். இந்த பிச்சு சர்க்கிளுக்கு மேலே இருக்கிறது அடண்டம், பிச்சு சர்க்கிளுக்கு கீழே இருக்கிறது டெடண்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம எதை கண்டுபிடிக்கோம்? கார்டல் அடண்டத்தை கண்டுபிடிக்கிறோம். அதே நேரத்தில் கோர்டல் திக்னஸ்னு சொல்லக்கூடிய பிச்சு டயாமீட்டர் வழியாக வரக்கூடிய இந்த திக்னஸத்தை நம்ம இந்த கியர் டூத் வெர்னியர் காலிப்பர் மூலமாக அளந்து பார்க்குறோம். இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரியணும்னா கீழே இருக்கிற டீத்தை கூட பார்க்கலாம், உங்களுக்கு இன்னும் விசிபிளாக தெரியும். இந்தா இருக்கு பாருங்க, டூத் திக்னஸ், பிச்சு டயாமீட்டர் வழியாக வரக்கூடிய அந்த மையப்புள்ளி வழியாக வரக்கூடிய அல்லது பிச்சு சர்க்கிள் வழியாக வரக்கூடிய அந்த திக்னஸை தான் டூத் திக்னஸ்ன்னு சொல்கிறேன். ஓகேவா? பிச்சு சர்க்கிள்னு சொல்லலாம், பிச்சு டயாமீட்டர்னு சொல்லலாம். அது வழியாக வரக்கூடிய திக்னஸ், டீத்தோட திக்னஸை தான் கோர்டல் திக்னஸ்ன்னு சொல்கிறோம். அந்த டீத்தோட மேல் பகுதி கோர்டல் அடண்டம்னு சொல்கிறோம். ஓகேவா? இதைத்தான் நம்ம அளக்கிறதுக்கு நம்ம இந்த கியர் டூத் வெர்னியர் காலிப்பரை பொதுவாக பயன்படுத்துகிறோம். ஒரு கியர் டூத் வெர்னியர் காலிப்பரை அளக்க அளந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பல்சக்கரத்தில் இத்தனை டேட்டாஸ் எல்லாம் இருக்குது. ரூட் சர்க்கிள் இருக்குது, ஃபில்லட் இருக்குது, ஃபேஸ் இருக்குது, ஃப்ளாங்க் இருக்குது, சர்க்குலர் பிச் இருக்குது, டூத் திக்னஸ் இருக்குது, இங்கே பாருங்க பிச்சு ரேடியஸ் இருக்குது, பேஸ் சர்க்கிள் இருக்குது, பிச்சு சர்க்கிள் இருக்குது, அவுட் சைடு ஆர் அடண்டம் சர்க்கிள்னு இருக்குது. இப்படி எண்ணற்ற குறிப்புகளை கியருக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சால் இந்த கியர் டூத் வெர்னியர் காலிப்பரை பயன்படுத்தி ஈஸியாக நம்மளால் அளக்க முடியுன்றதான் கான்செப்ட். பார்த்த அனைவருக்கும் நன்றி. தமிழால் இணைவோம்.